ட்ரெண்டிங் டாபிக்ஸ் நெட்ல கவனிக்கோங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்கி சான் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ பயங்கரமான ஃபேமஸான ஒரு நடிகர், ஃபேமஸான ஸ்டண்ட் மாஸ்டர் கூட. ஸோ இவரை வந்து ப்ரூஸ்லீக்கு அப்புறம் நம்ம ஜாக்கி சான் நம்ம எல்லாமே செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. பெய்ஜிங்கில் வந்து பண்ணால் ப்ரீமியர் ஷோ வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பண்ண அன்எக்ஸ்பெக்டட் ஃபேமிலியில் வந்து பண்ணால் அவர் பேசியிருக்காரு, நம்ம வந்து பண்ணால் இன்றைக்கி ஜாலியாக இருக்கும், நம்ம வந்து இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கும், குழந்தைங்க வளர்றதை பார்க்க முடியுது, எல்லாம் பண்ண முடியுது. ஆனால் இந்த விஷயத்தை வந்து நம்ம காசால பார்க்க முடியல. இந்த விஷயத்தை வந்து பண்ணால் காசால மக்கள் வந்து பண்ணால் அவங்க வந்து குழந்தைங்களை வந்து பண்ணால் பயங்கரமாக கொன்னுட்டு இருக்காங்க, பாம்பு போடுறாங்க. அவங்களுக்கு வந்து பண்ணால் வாழக்கூட தகுதி இல்லாத ஒரு நாடாக வந்து இருக்காங்க. உணவு இல்லை, உடுத்த உடை இல்லை, தூங்குறதுக்கு இடம் இல்லை. ஸோ அவ்வளோ கஷ்டப்படுறாங்க சொல்லிட்டு அதை பார்த்து இவர் வந்து ஜாக்கி சான் சார் வந்து பண்ணால் கண்ணு கலங்குறாரு. ஸோ ரியல் ஹீரோ வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தா நம்ம ஜாக்கி சான் சார் வச்சு தான் கற்றுக்கலாம். ஸோ நிறைய ரியல் ஹீரோ மத்தியில் ரியல் ஹீரோ வந்து பண்ணால் ரியல் இன்சிடென்ட்டை பற்றி ஒரு விஷயம் மக்களுக்காக பேசுகிறாருன்னா அப்போ வேறு லெவலில் ஒரு விஷயமா இருக்குது. அவர் நினச்ச ஒரு படத்தை பற்றி பேசலாம், அவரோட விஷயங்களை பற்றி பேசலாம். ஆனால் அங்கே வந்து காசா மக்களுக்காக அவர் குரல் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு நியூஸ் ஃபேமஸாக போயிட்டுருக்கு. So real hero Jackie Chan sir. So அவருக்கு ஹேட்ஸ் ஆஃப். எப்பயுமே உண்மையை பேசுறதுக்கு வந்து கன்ஃபார்மாக வந்து பண்ணால் அவர் மூலியமாக இன்னும் பல மக்களுக்கு அங்கே இருக்க மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தும். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ காசா மக்களோட வாழ்வாதாரம் கண்டிப்பாக வந்து மாறும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த வருஷம் வந்து. ஆனால் இன்னுமே அவங்க சஃபர் ஆகிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதுவும் மாறும் நம்ம நினைப்போம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள்.